அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் என்பது என்னவென்றால் அவரவர்களின் வர்ணாசிரமத்திற்கு வர்ணத்திற்கு ஏற்ப ஓதப்பட்ட ஒழுக்கங்களை பின்பற்றுவதாகும். ஒழுக்கத்திற்கு மெய் முதலான அனைத்தும் அடங்கினார்க்குத்தான் ஒழுக முடியும். எனவே அடக்கமுடைமை பின் ஒழுக்கமுடைமை வைக்கப்பட்டது. இல்லத்தாருக்கு ஒழுக்கம் உயிருக்கு உதவுகிறது. நூற்றி முப்பத்தொன்றாவது குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எப்பொழுதும் மேன்மையை தருவதால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக போற்றப்படுகிறது. எல்லோருக்கும் சமமாக சிறப்பை தருவது நல் ஒழுக்கம். உயிரை விட்டாலும் விடலாம், ஒழுக்கத்தை விடக்கூடாது என்பது கருத்தாகும். நல் ஒழுக்கமானது எப்பொழுதும் நல்வினைக்கு ஏதுவாதலால் அதை கைவிடாமல் பேண வேண்டும். ஒழுக்கத்தை பின்பற்றி உயிர் விடுவது மேலாகும். நல் ஒழுக்கம் இல்லறம் சிறக்கவும் அன்பு பரவவும் உதவுகிறது. தீய பழக்கங்களுக்கு காரணம் அன்பின்மையால் தான் வருகிறது. அவரவர் உயிர்தான் மிக பெரியது, முக்கியமானது. தன்னை தான் அடக்கிய சக்தியே அடக்கமுடைமை. அவர்களாலேயே ஒழுக்கமும் பின்பற்ற முடியும். இக்குறளால் ஒழுக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.